சார். ஒவ்வொருத்தரும் உள்ளுக்குள்ளே இருக்குது. நான்லாம் நிறைய பேர் கேட்குறதே கிடையாது. நீங்களாம் எவ்வளோ பேர் நாங்கிட்ட மாட்டின்னுக்கிறேன். ஒரு பையனை அன்றைக்கி கேட்டேன், என்ன தம்பி நீ எந்தடா சாமியை கும்பிடுவேன்னு. கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியான்னா. ஓ, கிபி கிமு மாதிரி அதில் ஒரு வரலாறு இருக்கா அவளுக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சொல்லன்னா முருகனை தான் நான் கும்பிடுவேன்னா. இப்போ கல்யாணத்துக்கு பிறகுடாண்ணா கும்பிடாத சாமியே இல்லைடான்னா. ஏன்னா அப்போ ஏன்டா அவன் வேதனையை கிளறி விட்டோன்ற மாதிரி ஆகிப்போச்சு. மனிதர்களை படிக்கணும் சார். புத்தகங்களை படிக்கிறது ஒரு பக்கம், மனிதர்களை படிக்கணும் சார். எவ்வளோ பேர் மனிதர்கள், நல்லது கெட்டது நாலு இடத்துல போனால் தான் தெரியும். நான் பார்த்தீங்களா, எவ்வளவும் எல்லாமே மனிதனை நோக்கி பயணங்கள் நிறையா இருக்குது சார். அது இன்றைக்கி அறிவியல் வளர்ந்துட்ட காலம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எங்கே தான் போய் முடியுமோன்னு எனக்கே தெரியல சார். நடுராத்திரி 12:30 மணிக்கு ஒரு அம்மா எழுந்து மேக்கப் பண்ணுது சார். பவுடர் அடிக்குது, மை வைக்குது, பொட்டு வைக்குது, நகையெல்லாம் போடுது. அவன் அந்நேரத்தில் ஏந்து உக்காந்துனே, ஏய் இது அநியாயமாக தெரியல, அக்கிரமம் பண்ணுறிய, இந்த நேரத்தில் உனக்கு எதுக்கு மேக்கப்பு, யார் கேட்டான்? யா வாய மூடு. நானே செல்லில் ஃபேஸ் லாக்கை வச்சுவிட்டு அது ஓப்பன் ஆக மாட்டேன்னுது, அவஸ்தைப்படுறேன். அது மேக்கப் பண்ணாதான் ஓப்பன் ஆகும் போலக்குது, அதனால தான் நான் பண்ணி கிடக்கிறேன், நீ அது புரியாமல் பேசுறியேன்னு. அவன் சிரிச்சிக்கினே படுத்தான் சார். இந்த அம்மா கேட்குது, எதுக்கு நீ சிரிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செல்லுக்கே ஒரிஜினல் மூஞ்சி பிடிக்கல, நான் ஒரு 10 வருஷமாக உங்ககிட்ட குடும்பம் பண்ணுறேன், கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. இன்னைக்கு எல்லாம் அறிவியல் உலகம். ஏன் தெரியுமா? பெரியவங்கள்லாம் நாமெல்லாம் புண்ணியம் பண்ணவங்கய்யா, உறவுகள் மத்தியில் வளர்ந்தோம். இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்க பாவையா, கருவிகள் மத்தியில் ஆப்பிட்டுட்டு திணறாயா அவன். திருமண இடமெல்லாம் கருவிதாயா அவனுக்கு, திருமண இடமெல்லாம் கருவிதாயா. எத்தனை பேர் பொய் முகங்கள். அன்றைக்கி ஒருத்தன் தாம்பரத்தில் செல்லு வச்சுன்னு சொல்கிறான் சார், அண்ணா நான் எப்படி நான் வர முடியும், நான் தர்மபுரி இருக்கிறேன். அட சண்டால போய், அடேய் நீ வந்து இதில் இருக்கிறடா, தாம்பரத்தில் இருக்கிறடா, தாம்பரத்தில் இருக்கிறவன் தர்மபுரின்றான் சார். நியாயமா தர்மமா சிந்தனை பண்ணி பார்க்கணும்.